Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் புரட்டாசி மாதம் ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற திவ்ய நூலிலிருந்து தினம் ஒரு பாசுரம் முழு விளக்கத்தோடு நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் என்னைக்கான பாசுரம் பார்த்துடலாங்களா? வாழாட்பட்டு நின்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மணமும் கொண்மின் கூழாட்பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம் ஏழாட்காலும் பழிப்பிலும் நாங்கள் ராக்கதர்வாழ் இலங்கை பாழாளாக படை பொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. ரொம்ப அழகான ஒரு பாசுரம். என்னென்னா, ஆழ்வார் என்ன சொல்கிறாருன்னா, நற்பேறு அடைவதற்கு வேண்டின் எம்பெருமானுடைய தொழிலில் நினைத்து இருப்பீர்களாகில் எங்களோடு வந்து முதல் நாளான திருமுலை திருநாளுக்கு புழுதி மண் சுமக்க வாருங்கள். சோற்றுக்காக அடிமைப்பட்டிருப்பவர்களை எங்கள் கூட்டத்தில் சேர்க்க மாட்டோம். நாங்களோ தலைமுறையாக பிறருக்கு அடிமைப்படும் குற்றம் எதுவும் இல்லாதவர்கள். நாங்கள் அரக்கர் வாழ்கின்ற இலங்கை மாயும்படி படைகளை கொண்டு போரிட்ட பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுபவர்கள் பாடுவோம் அப்படிங்கிறார். அதாவது ஆழ்வார் என்ன சொல்கிறாருன்னா, சாப்பாட்டுக்காகவோ பணத்துக்காகவோ யாருக்கிட்டையும் அடிமைப்பட்டு இருக்காதீங்க. பசியோடு இருந்தாலும் நாம் உழைச்சி நாம் சாப்பிடணும். அந்த ஒரு அனுபவத்தை நாம் உணரணும். அந்த அனுபவம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நாம் பகவானை சரணடையும் போது நமக்கு கிடைக்கும். நாம் பகவானை சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் பகவான் நம்ம எந்த துன்பத்திலும் ஆழ்த்த மாட்டார். இப்படி ஆழ்வார் மக்களை வந்து மூன்று விதமாக பிரிக்கிறார். எப்படின்னா, பணம், பொருள் இதுக்கெல்லாம் ஆசைப்படுறவங்க. இரண்டாவது ரகம் ஆத்மானுபவத்துக்கு முக்கியத்துவம் தருபவர்கள். மூன்றாவது ரகம் கடவுளை தேடுபவர்கள். இப்படி மூன்று விதமாக பிரிக்கிறார். யாராக இருந்தாலும் எல்லாருக்குமே கடவுள் பொதுவானவர், பகவான் பொதுவானவர். பகவானினுடைய அனுபவத்தை ஒவ்வொருவரும் தங்களுடைய ஆன்மாவுக்கு தர வேண்டியது அவர்களுடைய கடமை. அதை உணராது இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து பணம், பொருள், ஆசை, உணவு இதெல்லாம் தேடிட்டுருக்கோம். அதனால் அடியேன் அந்த அனுபவத்தை பெற்றிருக்கிறேன், அதை நான் உணர்கிறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் உங்களுடைய ஆன்மாவுக்கு இறை அனுபவத்தை கொடுங்கள் அப்படின்னு ஆழ்வார் கூப்பிடுறார். இந்த காலத்தில் யார் அந்த மாதிரி கூப்பிடுவா? நான் வந்து அந்த அனுபவத்தை உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கே பயப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஆழ்வார் என்ன சொல்கிறார்? இறை அனுபவம் இப்படியானது, இறை அனுபவம் எந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு அனுபவத்தை தரக்கூடியது, அதை உணர்ந்தால் மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும். அதனால் நான் மட்டுமே இறைவனை வணங்கி சேவித்து அந்த அனுபவத்தை பெற நினைக்கிறது அப்படிங்கிறது தவறு. பகவான் எல்லாருக்கும் பொதுவான ஒரு உலகத்தில், அதனால் எல்லாரும் என்னோடு வாங்க, எல்லாரும் சேர்ந்து பகவானை பல்லாண்டு பாடி அவரினுடைய அனுபவத்தை நம்முடைய ஆன்மாவுக்கு தரலாம் அப்படின்னு கூப்பிடுறார். இந்த பாசுரத்தை 3 முறை சொன்னால் நல்ல பலன்கள் வந்து சேரும் அப்படின்னு ஆழ்வார் நமக்கு சொல்கிறார். நீங்கள் எழுதுறதா இருந்தாலும் 3 முறை எழுதுங்க, மனசுக்குள்ளே சொல்கிறதா இருந்தாலும் 3 முறை சொல்லுங்கள், கேட்குறதா இருந்தாலும் 3 முறை கேளுங்க. சரிங்களா? இன்றைக்கி இந்த பாசுரம் உங்களுக்கு பொருளோடு சொல்லியிருக்கேன். இந்த பாசுரத்தை உங்களுடைய உற்றார் உறவுகள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த பாசுரம் விளக்கம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி மீண்டும் வேறு ஒரு பாசுரத்தோடு சந்திக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.